வணக்கம். அதிகாரம் நாற்பது, கல்வி. குறள் எண் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தாமின்புறுவது அப்படின்னா என்னென்னா, தாம் மகிழ்வது. எதன் மூலமாக மகிழ்வது? தாம் கற்ற கல்வியின் மூலமாக மகிழ்வது. உலகின் புறக்கண்டு, இந்த உலக மக்களும் அந்த கல்வி, அதே கல்வியை வந்து கற்று மகிழ்வதனை கண்டு காமுறுவர் அப்படின்னா மேலும் கற்க விரும்புவர். கற்றறிந்தார், கற்றதனால் வரும் சிறப்பினை அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன கிறிஸ்பா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த குறள்ல இருந்து, அதாவது தாம் வந்து எப்படி கல்வி கற்கும் பொழுது மகிழ்ந்தோமோ அதே போல இந்த உலக மக்களானது கல்வியை கற்று மகிழ்வதை கண்ட கற்றதனால் வரும் சிறப்பினை அறிந்தவர்கள் என்ன எண்ணுவார்கள் எனில் மேலும் தாம் கற்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். அதை தான் திருவள்ளுவர் அழகாக அந்த குறளை சொல்லியிருக்காங்க. தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். குறள் விளக்கம்: தம்மை மகிழ்வித்த கல்வி உலக மக்களை மகிழ்விப்பதைக் கண்டு கற்றோர் மேலும் மேலும் கற்கவே விரும்புவார்கள். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.